எனதருமை நாட்டுமக்களே, எப்படி எரிசக்தி துறையில் நாம் மற்றவர்களை சார்ந்திருக்கிறோமோ அதே போல தேசத்தின் மேலும் ஒரு துர்பாக்கியம் உரங்கள் விஷயத்திலே, இதிலும் நாம் உலகை சார்ந்திருக்கிறோம். என் நாட்டு விவசாயிகள் கூட, அவர்கள் கூட உரங்களை சரியாக பயன்படுத்தி பூமி தாய்க்கு சேவை புரிய முடியும். தவறான பயன்பாடுகள் காரணமாக பூமி தாய்க்கு அதிக கேடு ஏற்படுகிறது. ஆனால் இதோடு கூடவே நான் நாட்டின் இளைஞர்களுக்கு கூற விரும்புகிறேன், தேசத்தின் தொழில்துறைக்கு கூற விரும்புகிறேன், தேசத்தின் தனியார் துறைக்கு கூற விரும்புகிறேன், வாருங்கள், நாம் உரங்களின் களஞ்சியத்தை நிரப்புவோம். நாம் புதிய புதிய வழிமுறைகளை ஆராய்வோம். பாரதத்தின் தேவைக்கேற்ப நாம் நமக்கு தேவையான உரங்களை தயாரிப்போம். நாம் மற்றவர்கள் மீது சார்ந்திருக்க தேவையில்லை. நண்பர்களே, வர இருக்கும் காலகட்டம் ஈவி உடையது. இப்போது ஈவி பேட்டரிகளை நம்மால் தயாரிக்க முடியாதா? நாம் சார்ந்திருக்க போகிறோமா? சூரிய தகடுகளாகட்டும், மின் வாகனங்களுக்கு தேவையான பாகங்களாகட்டும், அனைத்தும் நம்முடையவையாக இருக்க வேண்டும். நண்பர்களே, நான் ஏன் இதை வெளிப்படையாக கூறுகிறேன் என்றால், ஏனென்றால் நாட்டின் இளைஞர்களின் அவர்களின் மீது நம்பிக்கை இருக்கிறது. அது மட்டுமல்ல, நம் நாட்டு இளைஞர்கள் என்பதால் மட்டும் நம்பிக்கை இல்லை. கோவிட் காலத்திலே நாம் பல விஷயங்களை சார்ந்திருந்தோம். அப்போது நாட்டின் இளைஞர்களிடம் கூறப்பட்டது, நமக்கென தடுப்பூசி வேண்டும் என்றும் தேசம் இதை சாதித்து காட்டியது. கோவினுக்கான சொந்தமாக ஒரு தளம் வேண்டும், இதை தேசம் சாதித்து காட்டியது. கோடிக்கணக்கான மக்களின் உயிர்களை காக்கும் பணிகளை நாம் செய்திருக்கிறோம். அதே உணர்வுதான், அதே தாகம்தான் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் தற்சார்புடையவர்களாக ஆக நமக்கு முக்கியமான தேவை. நம்மிடம் இருக்கும் சிறப்பானவற்றை நாம் அளித்தே ஆக வேண்டும். நண்பர்களே, கடந்த 11 ஆண்டுகளாக தொழில் முனைவு காரணமாக, அந்த இயல்பு காரணமாக நமக்கு மிகப்பெரிய பலம் கிடைத்தது. இன்று லட்சக்கணக்கான ஸ்டார்ட் அப்புகள் இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை நகரங்களிலும் கூட தேசத்தின் பொருளாதார சக்திக்கு, தேசத்தின் புதுமையை படைக்கும் திறனுக்கு சக்தி அளித்து வருகின்றன. அந்த வகையிலே முத்ரா திட்டத்தால் நம்முடைய தேசத்தின் கோடிக்கணக்கான இளைஞர்கள், அதிலும் குறிப்பாக நமது பெண்கள் கோடிக்கணக்கான முத்ரா கடன்களை பெற்றுக்கொண்டு சொந்த தொழில்களை நடத்தி வருகின்றார்கள். அவர்கள் தங்கள் சொந்த கால்களில் நிற்கத் தொடங்கி இருக்கிறார்கள். அதோடு மற்றவர்களையும் அவரவர் கால்களில் நிற்க ஊக்கப்படுத்துகின்றார்கள். இதுவும் கூட ஒரு வகையிலே நபர்களை தற்சார்பு உடையவர்களாக ஆக்குவதுதான். எனது நண்பர்களே, நிதிசார் சுய உதவி குழுக்கள் யாரும் கவனிக்கவில்லை. கடந்த 10 ஆண்டுகளிலே பெண்கள் சுய உதவி குழுக்கள் அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறார்கள். இன்று இவர்களுடைய பொருட்கள் உலகச் சந்தைகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றன. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் வியாபாரத்தை நம்முடைய பெண் சுய உதவி குழுக்கள் செய்கின்றன. நான் ஒருமுறை மனதின் குரலிலே பொம்மைகள் பற்றி கூறியிருந்தேன். நாம் கோடிக்கணக்கான ரூபாய் பெறுமானமுள்ள பொம்மைகளை அயல் நாடுகளிலிருந்து வாங்குவோம். நான் சாதாரணமாக நாட்டின் இளைஞர்களிடம் கூறி வைத்தேன், நான் இப்படி செய்யலாமா என்று கேட்டேன். இப்படி செய்யலாமா, பொம்மைகளை வாங்கலாமா என்று கேட்டேன். இன்று நான் பெருமையாக கூறிக்கொள்ளுகிறேன், என்னுடைய தேசம் பொம்மைகளை ஏற்றுமதி செய்ய தொடங்கிவிட்டது. அதாவது தேசத்தின் திறமைகளுக்கு, அனைத்து விதமான சந்தர்ப்பங்களுக்கு தடைகளிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும். அதிகம் சாதிக்க அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். தேசம் சாதித்து காட்டும். நான் தேசத்தின் இளைஞர்களிடம் கூறுகிறேன், வாருங்கள், புதுமையான கருத்துக்களை எடுத்துக்கொண்டு வாருங்கள். உங்கள் கருத்துக்களை மரணிக்க விடாதீர்கள் நண்பர்களே. இன்று உங்களுடைய எண்ணம் நாளை வரக்கூடிய தலைமுறைகளின் எதிர்காலத்தை மாற்றி அமைக்கலாம். நான் உங்களுக்கு துணை நிற்கிறேன். நான் உங்களுக்காக பணியாற்ற தயாராக இருக்கிறேன். உங்கள் நண்பனாக பணியாற்ற தயாராக இருக்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, தைரியமாக வாருங்கள், முன்னெடுப்பை தாருங்கள். தயாரிப்பு பற்றி நாம் சிந்திப்போம். வாருங்கள், துணியுங்கள், முன்னேறுங்கள். அரசு விதிகளில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்றால் என்னிடம் கூறுங்கள். இப்போது தேசம் தடைப்பட விரும்பவில்லை. 2047 தொலைவில் இல்லை. ஒவ்வொரு நொடிக்கும் விலை இருக்கிறது. மேலும் நாம் ஒரு நொடியை கூட வீணடிக்க விரும்பவில்லை. நண்பர்களே, இது முன்னேற வேண்டிய தருணம், பெரும் கனவுகளை காண வேண்டிய தருணம், உறுதிப்பாடுகளுக்காக அர்ப்பணம் செய்ய வேண்டிய தருணம். அரசாங்கம் உங்களுக்கு துணை நிற்கும் போது, நானும் கூட உங்களுக்கு துணை வரும் போது நாம் புதிய வரலாற்றை படைப்போம். வாருங்கள் நண்பர்களே. இன்று தேசிய தயாரிப்பு இலக்கு நோக்கி பணிகள் நடைபெற்று வருகின்றன. நம்முடைய MSMEக்கள் அவர்கள் திறன் பற்றி உலகிற்கே தெரியும். உலகிலே பெரிய பொருட்கள் தயாரிக்கப்படுகிறது இல்லையா, அதன் சில பல கருவிகளை நமது நிறுவனங்கள் தயாரிக்கின்றன. இது நமக்கு பெருமை அளிக்கும் விஷயம். ஆனால் நாம் ஒரு முழுமையான ஒருங்கிணைந்த வளர்ச்சி பாதையில் பயணிக்க விரும்புகிறோம். அந்த வகையிலே நமது சக்தி வளர வேண்டும். அதிலும் கூட முன்னரே செங்கோட்டையிலிருந்து கூறியிருந்தேன், ஜீரோ டிஃபெக்ட் ஜீரோ எஃபெக்ட் பற்றி நான் இன்று கூற விரும்புகிறேன். நாம் உலகச் சந்தைகளிலே நம் திறமைகளை நிரூபிக்க வேண்டும் என்றால் நாம் தரத்தின் மீது நிரந்தரமாக புதிய உயரங்களை தொட வேண்டும். உலகம் தரத்தையே ஏற்றுக்கொள்ள விரும்புகிறது. நம்முடைய தரம் அதிகபட்சமாக இருக்க வேண்டும். அரசாங்கத்தின் முயற்சிகளும் இருக்க வேண்டும். கச்சா பொருட்கள் கிடைக்க வேண்டும். நம்முடைய தயாரிப்பு செலவுகளை எப்படி குறைக்க வேண்டும், இதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். நண்பர்களே, யாரெல்லாம் உற்பத்தி துறையில் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரின் மந்திரம் என்னவென்றால் குறைவான விலை, அதாவது குறைவான விலை, ஆனால் தரம் அதிகம். நம்முடைய ஒவ்வொரு பொருளின் தரமும் அதிகமாக இருக்க வேண்டும், ஆனால் விலை மலிவாக இருக்க வேண்டும். இந்த உணர்வை முன்னெடுத்து முன்னிறுத்தி நாம் முன்னேற வேண்டும். எனதருமை நாட்டு மக்களே, சுதந்திரத்திற்காக எண்ணில்லாத நபர்கள் உயிர் தியாகம் புரிந்திருக்கிறார்கள். நான் முன்பும் கூறியிருந்தேன், அவர்கள் இளமையை தொலைத்தார்கள், தூக்கு மேடையில் தொங்கினார்கள். ஏன்? ஏன்? சுதந்திர பாரதத்திற்காக 75-100 ஆண்டுகள் காலகட்டத்தை நினைத்து பாருங்கள். மொத்த தேசமும் சுதந்திர பாரத கனவுகளுக்காக வாழ்ந்தது. இன்று காலத்தின் தேவையாக இருக்கிறது. சுதந்திர பாரதம் என்ற மந்திரத்திற்காக வாழ்ந்தவர்கள் சுதந்திர பாரதத்தை நமக்கு அளித்தார்கள். இன்று 140 கோடி நாட்டு மக்களின் மந்திரம் ஒன்றாக இருக்க வேண்டும். வளமான பாரதம். கோடானு கோடி மக்களின் தியாகங்களால் சுதந்திர பாரதம் உருவாக முடியும் என்றால், கோடானு கோடி மக்களுடைய உறுதிப்பாட்டால், திறமைகளால், தற்சார்பு உடையவர்களாக ஆவதிலிருந்து, உள்ளூர் பொருட்களுக்காக குரல் கொடுப்பதால், சுதேசி மந்திரத்தை ஜபம் செய்வதால் தன்னிறைவான பாரதம் சாத்தியம் கண்டிப்பாக ஆகும். அந்த தலைமுறைகள் சுதந்திர பாரதத்திற்காக தியாகம் செய்தார்கள். இந்த தலைமுறைகள் வளமான பாரதத்திற்காக புதிய அடிகளை முன்னெடுக்க வேண்டும். இதுவே காலத்தின் தேவையும் கூட. நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்ளுகிறேன், மறுபடியும் கேட்டுக்கொள்ளுகிறேன், தேசத்தின் அனைத்து கருத்துருவாக்கம் செய்பவர்களிடமும் கேட்டுக்கொள்ளுகிறேன், இந்த மந்திரத்தை முன்னெடுத்துச் செல்ல எனக்கு உதவி செய்யுங்கள். நான் அனைத்து அரசியல் கட்சிகளிடத்திலும் அரசியல் தலைவர்களிடத்திலும் அனைவரிடத்திலும் வேண்டுகிறேன், வாருங்கள். இதில் எந்த ஒரு அரசியல் கட்சியின் அரசியல் திட்டம் அல்ல. பாரதம் நம் அனைவருக்கும் சொந்தமானது. நாம் இணைந்து உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம். இந்த மந்திரத்தை அனைத்து குடிமக்களின் மந்திரமாக ஆக்குவோம். பாரதத்தில் தயாரிக்கப்பட்ட, பாரத நாட்டவர்களின் வியர்வையால் உருவான அந்த பொருட்களை, எவற்றில் பாரத மண்ணின் மணம் இருக்கிறதோ அவற்றை, மேலும் எவை பாரதத்தின் தற்சார்பு தன்மைக்கு பலம் சேர்க்கின்றதோ நாம் அவற்றை வாங்குவோம், அவற்றையே நாம் பயன்படுத்துவோம். இதை நோக்கி முன்னேறுவோம். இது நம்முடைய சமூக உறுதிப்பாடு. ஆனால் சில காலத்திலேயே நாம் உலகையே மாற்றி அமைக்கலாம். நான் இன்று ஒவ்வொரு சிறு வியாபாரியிடமும் கடைக்காரரிடமும் விண்ணப்பிக்க விரும்புகிறேன். இது உங்களுடைய கடமையும் கூட. சிறு வயதில் நாம் சந்தைகளில் பல வேளைகளில் பார்த்ததில்லை, சுத்தமான நெய் விற்கும் கடை என்று. இங்கே நெய் விற்கப்படும் என்று மட்டும் எழுதியிருப்பார்கள். ஆனால் காலப்போக்கில் எழுதத் தொடங்கினார்கள், சுத்தமான நெய் விற்கப்படும் என்று. என்ன விரும்புகிறேன் என்றால், தேசத்தில் இப்படிப்பட்ட வியாபாரிகள், கடைக்காரர்கள் முன்னே வர வேண்டும். இங்கே சுதேசி பொருட்கள் விற்பனை செய்யப்படும் என்று. இப்போது நாம் சுதேசி பொருட்கள் மீது பெருமை கொள்ளத் தொடங்கி இருக்கிறோம். நாம் சுதேசியை வலுக்கட்டாயமாக அல்ல, வலிமையோடு பயன்படுத்துவோம், வலிமைக்காக பயன்படுத்துவோம். தேவைப்பட்டால் எதிரிகளை பலவீனப்படுத்தவும் பயன்படுத்துவோம். இதுவே நமது பலமாக இருக்க வேண்டும், நமது மந்திரமாக இருக்க வேண்டும். எனதருமை நாட்டு மக்களே, நீண்ட காலமாக எனக்கு அரசாங்கத்திலே பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நான் பல ஏற்ற இறக்கங்களை பார்த்திருக்கிறேன். அரசியலில் உள்ள பல சிக்கல்களை நான் அறிவேன். அமைப்புகளின் வரம்புகளையும் நான் அறிவேன். ஆனால் இவற்றை தாண்டியும் கூட நம்முடைய பொறுப்பு என்னவென்றால், அதாவது நான் யாருடைய கோட்டையும் குறைவாக்குவதிலே நம்முடைய சக்தியை விரயமாக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன்.
நான் மிகுந்த அனுபவத்தோடு பேசுகிறேன். மற்றவர்களுடைய கோட்டை குறைப்பதற்காக நாம் நம்முடைய சக்தியை வீணாக்க வேண்டாம். நாம் முழு சக்தியோடு நம்முடைய கோட்டை பெரிதாக்க வேண்டும். நாம் நம்முடைய கோட்டை பெரிதாக போடுவோம். அப்போதுதான் உலகம் நம்மை பற்றி புரிந்து கொள்ளும். இன்று உலக சூழ்நிலைகளிலே பொருளாதார சுயநலம் தொடர்ந்து அதிகரிக்கும் வேளையிலே காலத்தின் தேவை என்னவென்றால், நாம் அந்த சங்கடங்களைக் கண்டு ஒப்பாரி வைக்க தேவையில்லை. உள உறுதியோடு நாம் அந்த கோட்டினை பெரிதாக ஆக்குவோம். மேலும் நான் 25 ஆண்டு கால ஆட்சி அனுபவத்திலிருந்து கூறுகிறேன், இந்த பாதையை நாம் தேர்ந்தெடுத்து விட்டால், அனைவரும் தேர்ந்தெடுத்து விட்டால், பிறகு எந்த சுயநலமும் நம்மை எந்த சங்கிலிகளாலும் பிணைக்காது. எனதருமை நாட்டு மக்களே, கடந்த 10 ஆண்டுகளிலே நாம் ரிஃபார்ம், பர்ஃபார்ம், டிரான்ஸ்ஃபார்ம் செய்து வருகிறோம். ஆனால் இப்போது மேலும் புதிய வலுவை சேர்க்க வேண்டும். கடந்த நாட்களில் நாம் பல சீர்திருத்தங்களை மேற்கொண்டோம். அந்நிய நேரடி முதலீடாகட்டும், காப்பீடு நிறுவனங்களாகட்டும், உலக பல்கலைக்கழகங்களை இந்தியாவிலே அவற்றுக்கு இடமளிப்பதாகட்டும், பல சீர்திருத்தங்களை செய்திருக்கிறோம். 40,000த்திற்கும் மேற்பட்ட தேவையற்ற கீழ்ப்படிதல்களை நாம் நீக்கி இருக்கிறோம். இது மட்டுமல்ல, 1500க்கும் மேற்பட்ட பழைய சட்டங்களை, மிக பழமையானவற்றை அனைத்தையும் நாம் முடித்து விட்டோம். பல டஜன் சட்டங்களை எளிமையாக்கும் வகையிலே நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலே மக்களின் நலன்களை பிரதானமாக கொண்டு மாற்றங்களை ஏற்படுத்தினோம். இந்த முறையும் கூட பட்டி தொட்டி வரை சென்றடைந்திருக்காது இவை. ஆனால் ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தம் வருமான வரி சட்டத்திலே நடந்திருக்கிறது. சுமார் 280க்கும் மேற்பட்ட பிரிவுகளுக்கு முடிவு கட்டும் வேலையை நாங்கள் செய்திருக்கிறோம். மேலும் நண்பர்களே, இது பொருளாதார துறையோடு மட்டுமான சீர்திருத்தம் அல்ல. நாங்கள் குடிமக்களின் வாழ்க்கையையும் கூட சுலபமானதாக ஆக்க தீர்மானித்திருக்கிறோம். வருமான வரி ரீஃபண்ட் ஆகட்டும், இது சீர்திருத்தத்தின் பலனாகும். ஃபேஸ்லெஸ் அசஸ்மெண்ட் ஆகட்டும், சீர்திருத்தங்களின் பலனே இது. 12 லட்சம் ரூபாய் வரை என்று வருமான வரியிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. தேசத்தினுடைய வருங்காலத்தை தீர்மானிக்க உற்சாகத்தோடு மத்திய தட்டு மக்கள் என்று மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். யாரும் இதுவரை நினைத்து கூட பார்த்ததில்லை. 12 லட்சம் ரூபாய் வரையிலான வருமான வரி பூஜ்ஜியமாக்கப்படுவது இன்று நடந்தே விட்டது. தேசத்தின் வல்லமை அதிகரிக்கும் போது நாட்டு மக்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கின்றன.